கேரளாவிலாம் நடக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கவே மாட்டுதே இந்த போராட்டம் அப்படின்னு பல பேர் ஏங்குற அளவுக்கு இருந்திருக்கு இந்த போராட்டம். அப்படி என்னடா போராட்டம் அப்படின்னு என்ன சொல்லி பாக்குறீங்க? அது கவன ஈர்ப்பு போராட்டம்ங்க. ஆமாங்க, கவன ஈர்ப்பு போராட்டம்னா என்னன்னு கேக்குறீங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். கேரளாவில் அரசியல் கட்சிகளுக்கு இடையான மோதல்கள் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்காம். இந்த மோதல்களால கேரள மக்களுக்கும் கேரள அரசியல் கட்சிகளுக்கும் பல பிரச்சனைகள் எழுந்து வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. கேரளால ஆளுங்கட்சியா இருக்குது கம்யூனிஸ்ட் கட்சிங்க, எதிர்கட்சியா இருக்கிறது சிவசேனா. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பல முறை வந்துட்டு பல மோதல்கள் எழுந்திருக்கான். இந்த நிலையில சிவசேனா கட்சியை கண்டித்து கேரள மாணவர்கள் நடத்திய போராட்டம் தான் கவன ஈர்ப்பு போராட்டம். எதுக்காக இந்த போராட்டத்தை நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் காதலர் தினத்தன்று மரைன் டிரைவ் பகுதியில் உள்ள பூங்காவிற்கு திடீர்னு வந்த சிவசேனா கட்சியினர் அந்த பகுதியில இருந்த காதலர்கள் எல்லாரையுமே கண்மூடித்தனமா அடிச்சு விரட்டினாங்களாம். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில கேரள மாணவர்கள் அனைவருமே ஒன்னா சேர்ந்து பொது இடத்துல ஒருவருக்கொருவர் உதட்டு முத்தங்கள் இட்டு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டத்தின் நோக்கமே கவன ஈர்ப்பு போராட்டம். அதாவது சிவசேனா கட்சிக்கு எதிராகவும் சிவசேனா கட்சியை விமர்சிப்பதை போலவும் இந்த போராட்டம் அமைந்துட்டு இருக்கு. இதனால அந்த பகுதி மக்கள் ரொம்பவே சங்கோஜ நிலைக்கு வந்திருக்காங்க. எதுக்காக மாணவர்கள் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, காதலர் தினத்தன்று மாணவர்களை சிவசேனா கட்சியினர் அப்படி அடிச்சு விரட்டி இருக்காங்க. இது குறித்து காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. முதல்வர் கண்டனம் தெரிவித்தாலும் சிவசேனா கட்சிக்கு அது போதாது, அதனால தான் நாங்க இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தில் இறங்கணும் அப்படின்னு மாணவர்கள் எல்லாமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் மாணவர்கள் பொது இடத்துல ஒருவருக்கு ஒருவர் முத்தம், அதாவது உதட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டது கேரளாவில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்திருக்க விஷயமாவே கருதப்பட்டு வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.